நண்பர்களுக்கு வணக்கம். ஹம்பியிலேருந்து மைசூர் போகிறதுக்காக Hampi பஸ் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணியிருக்கோம். ஊரே அடங்கிருச்சு. ஒன்பதரைக்கு வர வேண்டிய பஸ்ஸு கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னா பத்தரை பத்தே முக்காலுக்கு தான் வரும் அப்படின்றான். அதுவும் பொறுமையாக சொன்னால் கூட பரவாயில்ல, கத்துறான். இவனை இன்றைக்கி பஸ்ஸோடு சேர்ந்து வச்சு செய்யணும். ஒஸ்ட்டுங்க கேஎஸ்ஆர்டிசி. இன்றைக்கி பஸ்ஸில் ஏறிட்டு இவனுக்கு பஸ்ஸு ரிவ்யூவை உள்ளே எப்படி நல்லா இருந்ததுன்னா நல்லா கொடுக்க போகிறோம், இல்லை அப்படின்னா இவனை வச்சு செய்யணுங்க இன்றைக்கி இந்த கேஎஸ்ஆர்டிசி காரனை. ஏன்னா இங்கே ஆல்ரெடி ஒரு ஜனம் கிடையாது, எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இது ஊரானே தெரியலை, இது ஊரா வேற என்னமானே தெரியலை. புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு பீதியை கிளப்புற மாதிரியான ஒரு ஊராக இருக்குது. சுற்றி மலைகள், என்ன உள்ளூர்காரங்களும் ஊருவே இல்லை. டூரிஸ்ட்டாக வந்தவங்க மட்டும்தான் அங்கங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்களா, அவ்வளோதான். பஸ்ஸும் வந்து இந்த ஊருக்கு கடைசி பஸ்ஸு ஏழரை மணிக்கு தான், டவுன் பஸ்ஸு. இந்த ஏழரை மணிக்கு வர்ற பஸ்ஸுமே அத்தி பூத்த மாதிரி தான் வருது. ஒரு நாளைக்கு நாலு பஸ்ஸு அஞ்சு பஸ் வர்றதே பெரிய விஷயம் போல். இதில் வேறு ஃபோனை பண்ணி கேட்டோம் அப்படின்னா நக்கலாக அந்த கன்னடத்தில் பதில் சொல்கிறான். என்ன முக்கால் இது லேட்டாக ஏதோ ஒன்று சொன்னான். சொல்லிவிட்டு ஒரு மா கட் பண்ணிட்டான். ம் வரட்டும். சில நேரம் நான் மட்டும்தான் அந்த பஸ்ஸுக்காக, மைசூர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இன்னொருத்தர் அவர் ஒய்ஃபோடு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நேரமாக இருக்காரம்மா அவர். இப்போ தான் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. இருந்தாலும் அந்த பஸ்ஸை வரட்டும், பார்க்கலாம். ஒரு வழியாக பஸ்ஸு வந்துருச்சுங்க. இந்த பஸ்ஸு தாங்க புழுதியை கிளப்பிட்டு போகிறாம பாருங்க. ஒன்றே கால் மணி நேரம் லேட்டாக வந்திருக்காங்க பஸ்ஸு. இப்போ அப்படியே ரிவர்ஸ் எடுத்துகிட்டு அவங்க வரணும். மாட்டி கேவலமான பஸ்ஸுங்க. இதை விட ஒரு ஒர்ஸ்ட் பஸ்ஸு வந்து கொடுக்கவே முடியாது சரிங்களா. கடைசி பர்த்து ரொம்ப கேவலமாக இருக்குது. தலையணையை காட்டுறேன் பாருங்க. வாடா வேறு இதுதான் தலையணை. கேஎஸ்ஆர்டிசியில் இருக்கிற லட்சணம் இதுதான். ஏதோ ஒரு சில ரூட்டுக்கு வந்து இந்த வால்வோ பஸ் அந்த பஸ்ஸை விட்றாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் பாடு கேவலம். பஸ்ஸு வந்தது ஒன்றே கால் மணி நேரம் லேட்டு, பயங்கர லேட்டு. ஒன்றே கால் மணி நேரம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஹம்பியில் வந்து ஒரு பயம் இல்லை ரோட்டில் இருக்கிற ஆட்டோ டிரைவரெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, தம்பி வந்து அனந்தபுரம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது, அங்கே தான் வந்து பஸ் நிற்கும், நீங்கள் அங்கே போக வேண்டியிருக்கும், ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப வருஷம் பஸ்ஸில் எவனோ ஒருத்தன் தண்ணியை கொட்டி விட்டானா இல்லை ஒன்றுக்கு இருந்துட்டானான்னு தெரில. கண்டக்டர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ வருஷம் இருக்காங்க. பஸ் வந்து அனந்தபுரம் வந்திருக்குங்க. இன்னொரு பஸ் உள்ளே போகுது. அது எங்கே போகிற பஸ்ஸுன்னு தெரில. அதுவுமே உள்ளே போய்ட்டு தான் ஆள் ஏற்றிட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஹம்பியில் போய்ட்டு தான் ஆள் ஏற்றிட்டு வரணும்னு நினைக்கிறேன். இது வந்து அனந்தபுரம். இங்கே தான் வந்து ஏடிஎம்க்கு ஏடிஎம்மில் காலையில் வந்து காசு இல்லாமல் ஜிபே ஒர்க் ஆகாமல் ஹம்பியில் ஜிபேலாம் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது, சுற்றிக்கிட்டே கிடக்குது.
ஏடிஎம்லேருந்து காசு எடுத்தால் இங்கே இந்தியன் இந்தியா ஒன்று ஏடிஎம் தான் இருக்குது. அந்த ஏடிஎம்லேயும் காசு வர மாட்டேங்குது. நிறைய இடங்கள் இருக்குங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து இங்கே பார்க்கவே இல்லை. இது மியூசியம் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இது மியூசியம் மாதிரி இருக்குது. ஆர்காலஜிக்கல் மியூசியம் இருக்குது. இதெல்லாம் வரவே இல்லைங்க. ஹம்பி வந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஆட்டோக்காரன்ட்ட மட்டும் போய் சிக்கிறாதீங்க. வாடகைக்கு சைக்கிள் இருக்குது, வாடகை சைக்கிள் எடுத்துக்கோங்க, அதில் என்ஜாய் பண்ணுங்கள். அதிகபட்சமாக நூறுரூவாவோ இரநூறுவாவோ என்னமோ சொன்னானுங்க. ஐம்பதோ நூறுரூவா தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் டே ஃபுல்லாக அதில் ட்ராவல் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பேய் மாதிரி ஓட்டுறாங்க வண்டியை பஸ் டிரைவரு. பின்னாடி ரிவர்ஸ் எடுக்கிறேன்ட்டு பின்னாடி ஆள் உட்காந்துருந்தாங்க, அவங்க மேலே ஏற்ற போயிட்டான். போய் எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஒழுங்காக கொண்டு மைசூரில் சேர்ப்பானா என்னென்னு வேறு தெரில. வந்தால் நக்கல் மேராக பதில் பேசினவன். பஸ்ஸு வந்தால் ஏறிக்கோ அப்படின்ற மாதிரி பதில் சொன்னான். பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, என்ன எப்படி பேசுகிறான் டிரைவரு அப்படின்ட்டு. ஒரு மாதிரி அந்த கன்னடம் அவங்களுக்கு புரிஞ்சனால அப்படி வந்து அவங்க சிரிக்கிறாங்க. ஸோ இவனை இன்றைக்கி வந்து வச்சு செய்யணுமா இல்லையா? பஸ்ஸு கேவலமான பஸ்ஸு, சீட்டு தலையணை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலங்க. தமிழ்நாடு பஸ்ஸெல்லாம் நீங்கள் கையெடுத்து கும்பிடணுங்க. கேஎஸ்ஆர்டிசியில் ஒரு சில ரூட்டு பஸ்ஸுக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கு, ஒரு சில பஸ்ஸுக்கு மட்டும் தான் நல்லாயிருக்கு. நம்ம எஸ்இடிசியில் உள்ள மாதிரி தான் ஒரு சில ரூட்டு பஸ்ஸுக்கு நல்லாயிருக்கும், ஒரு சில பஸ்ஸுக்கு மட்டும் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான். ஆனால் எஸ்இடிசியில் லே ஆகுது லேட் ஆகுது அப்படின்னா கால் பண்ணி சொல்லிடுவாங்க. கால் பண்ணி கிளியராக சொல்லுவாங்க, சார் இங்கே இருக்குது பஸ்ஸு லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இவங்க ஃபோனும் பண்ண மாட்டேங்கிறாங்க, வண்டி நம்பரையும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. என்ன அதுக்கப்புறம் அந்த ரிசர்வேஷன் பண்ண டிக்கெட்டில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னா அவங்க சார் உங்களுக்கு பஸ்ஸு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரேன்றாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு அரை மணி நேரம் கழித்து வருது. நம்மளுக்கு அப்படிலாம் இருக்காதுல்ல. இங்கே ரொம்ப ஒர்ஸாக இருக்குங்க. இங்கே நான் முடிஞ்சால் விலாக் வந்து முழிச்சிருந்து கண்டினியூ பண்ணுறேன், இல்லை அப்படின்னா படுத்து தூங்கிடுவேன். அப்படியே மார்னிங் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ஏதாவது விலாக் கண்டினியூ பண்ண முடிஞ்சால் கண்டினியூ பண்ணுறேன். பெங்களூருக்கு எப்படி அடித்து பிடிச்சி ஏறுறாங்க பாருங்க. ஏ அப்பா, பெங்களூரு சாரீஸ் என்ன இந்த அளவுக்கு அடிச்சுக்கிறாங்க பெங்களூர் பஸ்ஸுக்கு. இப்போ வந்து பஸ்ஸு ஹாஸ்பிட்டலில் நிற்கிது. ஹம்பியிலேருந்து வந்து ஹாஸ்பிட்டல் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து நிற்கிது. கூட்டம் பிச்சுக்கிட்டு ஏறுறாங்க. அவரு டிரைவர் உள்ளே போய் இதை எடு அதை எடுன்னு போட்டு விரட்டிக்கிட்டு இருக்கான். கர்நாடகா ரொம்ப மோசமாக இருக்கும் போலே. பஸ்ஸு வந்து ஹொசப்பேட் அப்படின்ற ஒரு ஸ்டாப்லேருந்து கிளம்புதுங்க. மார்னிங் இங்கே தான் கொண்டு வந்தாங்க, இப்போ நைட்டும் இங்கே தான் லாஸ்ட் ஸ்டாப் பண்ணி பார்க்குறாங்க.
கிளம்பிருச்சிங்க பஸ்ஸு. இதுக்கப்புறம் ரோடு வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ரோடு வந்து பைபாஸில் ஏறிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சில இடங்கள்ல நல்லாயிருக்கும். நான் வந்து பெங்களூர் ரூட்டில் வந்தேன். ப்ரைவேட் பஸ் எக்கச்சக்கமாக இருக்குது இங்கேருந்து கொசப்பேட்டிலேருந்து. கீழே படுத்திருந்தேன். ஒருத்தங்க குழந்தையோடு வந்தாங்க. சார் நான் மேலே ஏற முடியாது, நீங்கள் மேலே ஏறிங்களா கேட்டாங்க. அதோட மேலே ஏறி வந்தேன். நம்ம வந்து தாராள பிரபு, யார் வந்தாலும் கொடுத்துருவோம். யார் வந்தாலும் கொடுத்துட்டு மேலே ஏறி உட்கார சொன்னாலும் உட்காந்துக்க வேண்டியதான், படுக்க சொன்னாலும் படுத்துக்க வேண்டியதான். என்னத்தை பண்ணுறது? நாங்கள் நம்ம வந்து பஸ்ஸு மைசூர் பஸ் ஸ்டாண்டில் கரெக்டாக ஆறரைக்கு கொண்டு இறக்கி விட்டாங்க. வண்டி பேய் மாதிரி பிசாசு மாதிரி ஓட்டுறாங்க வண்டியை. எப்பா வண்டிக்குள்ளே படுக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. குளிர், சரியான குளிர். ஐயா முடியலடா சாமி. ஒஸ்ட்டு பஸ்ஸு சர்வீஸுங்க இது. ரோடு படு மோசங்க. அது நார்த்து கர்நாடகாவிலேருந்து வரும்போது ரோடு படு மோசம். குழந்தைகள்லாம் பின்னாடி லாஸ்ட் சீட்டில் வந்து ஒருத்தவங்க வச்சு உட்காந்துருந்தாங்க. பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு.